அன்பிற்கும் மிக்க மதிப்பிற்கும் உரிய ஐயா நல்லகண்ணு அவர்களே, நம்முடைய அன்பிற்குரிய தோழர் மணிவண்ணன் அவர்களே, ரோஜா முத்தையா மன்றத்தின் இயக்குனர் அவர்களே, மற்றும் இங்கே வந்து குழுமி இருக்கக்கூடிய அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, நம்மளுடைய தோழர் மணிவண்ணன் அவர்கள் தன்னுடைய தந்தையின் பெயரால் அறக்கட்டளை ஒன்றை அமைத்து ஆண்டுதோறும் மிக்க சிறப்பான நற்பணிகளை செய்து வருகிறார்கள். வள்ளுவர் வகுத்த திருக்குறளுக்கு அறம் என்பதுதான் பெயர். பின்னால் தான் திருக்குறள் என்ற பெயர் வந்தது. நம்முடைய மணிமேகலை காப்பியம் அறம்பாடிற்றே என்று திருக்குறளை சுட்டி காட்டுகிறது. அறநூல் என்றுதான் அதற்கு பெயர். வள்ளுவர் சொன்னார், அறம் என்பதற்கு இலக்கணமே வகுத்திருக்கிறார். அந்த இலக்கணத்திற்கு இலக்கியமாக நம்முடைய தோழர் மணிவண்ணன் திகழ்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதுவும் இன்றைய விழாவில் ஏழை தொழிலாளர்களுக்கு மருத்துவ காப்பீடு என்றால் என்ன என்று அறியாதவர்களுக்கு அவர்களை தேடி தேடி கண்டுபிடித்து அவர்களின் விவரங்களை எல்லாம் சேகரித்து அவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மருத்துவ காப்பீடு அளிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு ஆயிரம் பேருக்கு மருத்துவ காப்பீடு திட்டத்தை இன்றைக்கு அவர் கொண்டு வந்திருப்பது மிகப்பெரிய சமுதாய தொண்டாகும். இந்த மருத்துவ காப்பீடு செய்யப்பட்டவர்களுக்கு ஏதாவது நோய் என்று வந்தாலும் அதற்கு எவ்வளவு செலவானாலும் அதை இந்த மருத்துவ காப்பீடு மூலம் அவர்கள் பெற முடியும். ஆகவே அவர்கள் அவர்களுக்கு இது ஒரு பெரிய உதவி.
அஞ்சு லட்ச ரூபாய் கிளைம்.
ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் மருத்துவ காப்பீடு திட்டம் இருக்கிறது. இதை சாதாரணமாக ஏழை எளிய மக்கள் அவர்கள் எண்ணி பார்க்க முடியாத ஒரு உதவி இது. அத்தகைய அரும் உதவியை நம்முடைய மணிவண்ணன் அவர்கள் மேற்கொண்டு ஆயிரம் பேருக்கு இன்றைக்கு அதை வழங்கியிருக்கிறார் என்பது மிகவும் பெருமைப்பட ஒன்றாகும். அதே போல மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை ஆண்டுதோறும் கொடுக்கிறார். அந்த வகையில் அவர் கடையில் இருந்த வீரா என்ற தோழரின் குழந்தைக்கு பன்னெண்டாவது வகுப்பு வரை ஆகிற செலவுகளெல்லாம் அவரே ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அந்த குடும்பத்துக்கு ஒரு லட்சம் ரூபாயும் இன்றைக்கு வழங்கியிருப்பது என்பது அவரை நம்பி இருக்கக்கூடிய, அவரிடம் வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களின் குடும்பங்களை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார், அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலம் அவர் நிரூபித்திருக்கிறார். அதே போல ரோஜா முத்தையா மன்றம் நூலகம் இருக்கிறது. அது இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவின் மிக சிறந்த நூலகங்களில் ஒன்று. எங்கேயோ செட்டிநாட்டின் ஒரு இருந்த ரோஜா முத்தையா அவர்கள் சேகரித்து வைத்த அந்த நூல்களை எல்லாம் அது இவர் போய் அதை பார்த்து பாதுகாத்து இங்கே கொண்டு வந்து வைத்திருக்காவிட்டால் அவைகளில் பெரும்பகுதி அழிந்து போயிருக்கும், அல்லது மற்றவர்களின் பயன்பாட்டுக்கு வராமலேயே போயிருக்கக்கூடும். அதை நம்முடைய நண்பர் இயக்குனர் அவர்கள் அதை கொண்டு வந்து பத்திரமாக சென்னையில் வைத்து மேற்கொண்டும் ஏராளமான நூல்களை சேர்த்திருக்கிறார்.
என்னை பொறுத்தவரையில் கூட ஒரு நிகழ்ச்சி, ராஜீவ்காந்தி அவர்கள் கொலை செய்யப்பட்ட வழக்கில் இருபத்தாறு பேருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. உலகத்தில் எந்த நாட்டிலும் இருபத்தாறு பேருக்கு ஒட்டுமொத்தமாக தூக்கு தண்டனை அளிக்கப்பட்டதில்லை. அதே போல இருபத்தாறு பேரும் உச்ச நீதிமன்றம் வரை அந்த வழக்கை நடத்தி இருபத்தாறு பேரும் விடுதலையானதாகவும் வரலாறு கிடையாது. அந்த வழக்கு சம்பந்தமான ஆவணங்கள் என்னுடைய அலுவலகத்தில் வைப்பதற்கு இடமில்லாமல் குவிந்து வைத்திருந்தோம். நம்முடைய இயக்குனர் அவர்களிடம் அது சொன்னபோது அவர் அங்கிருந்து ஒரு வாகனத்தை கொண்டு வந்து எல்லாவற்றையும் எடுத்து சென்று பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார். இப்படி எத்தனையோ பேரிடம் கிடைத்தற்கரிய ஆவணங்களை எல்லாம் சேகரித்து அங்கே பத்திரப்படுத்தி வைத்து ஆராய்ச்சியாளர்கள், ஆராய்ச்சி மாணவர்கள் எல்லாம் அங்கே வந்து அவற்றையெல்லாம் புரட்டி பார்த்து அவர்கள் ஆய்வு கட்டுரைகள் எழுதுவதற்கான ஒரு மையமாக ரோஜா முத்தையா நூலகம் திகழ்கிறது என்பது ஒவ்வொரு தமிழனுக்கும் பெருமை. ஏனென்றால் அந்த நூலகம் இங்கே தான் இருக்கிறது, தமிழ்நாட்டில் சென்னையில். எங்கெங்கோ இருந்தெல்லாம் ஆய்வு மாணவர்கள் அதை நாடி வருகிறார்கள். பழமரம் நாடி செல்கிற பறவைகளைப் போல அவர்கள் வந்து இங்கே ஆய்வு நடத்துவதற்கு ஏற்ற ஒரு நூலகமாக இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரிசாவில் முதலமைச்சரின் ஆலோசகராக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்புக்குரிய இரா பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் சிந்துவெளி ஆய்வில் இளம்பருவத்திலிருந்து ஈடுபட்டிருக்கிறார். அவர் சிந்து முதல் வைகை வரை என்ற ஒரு அரிய ஆய்வு நூலை படைத்திருக்கிறார். ஆங்கிலத்திலும் தமிழிலும் அது வந்திருக்கிறது. சிந்துவெளி நாகரிகம் நம்முடைய தமிழர் நாகரிகத்துக்கு கிட்டத்தட்ட ஒன்று சமகாலம். சங்ககால நாகரிகமும் சிந்துவெளி நாகரிகமும் சமகாலத்தவை என்பதை அவர் கண்டறிந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். ஒரு அரிய ஆராய்ச்சி நூல் அது. அவர் எங்கே இருந்து இந்த ஆய்வுகளின் பெரும்பகுதியை நடத்தினார் என்று சொன்னால் ரோஜா முத்தையா மன்றத்திலிருந்து தான் அவர் இதையெல்லாம் செய்தார்.
அது அத்தகைய சிறந்த ஆய்வு நூல்கள் இன்றைக்கு பல ஆய்வாளர்களால் எழுதப்பட்டு வெளியிடப்படுகின்றன என்று சொன்னால் அதற்கான ஊற்று ரோஜா முத்தையா மன்ற நூலகம்தான் அதற்கான ஊற்று ஆகும். அத்தகைய ஊற்றின் இயக்குனர் இங்கே வந்திருக்கிறார். அவருக்கும் ரோஜா நூலக வளர்ச்சிக்காக ஒரு லட்சம் ரூபாயை மணிவண்ணன் அவர்கள் வழங்கியிருப்பது அது மேலும் வளர்ந்து இன்னும் எத்தனையோ பேருக்கு ஆய்வு நடத்துவதற்கு உதவும் என்ற வகையில் அவரை நான் மனமாற பாராட்டுகிறேன். அருமை நண்பர்களே, அறப்பணிகளில் அறத்தொண்டுகளில் தொடர்ந்து நம்முடைய மணிவண்ணன் அவர்கள் தன்னுடைய தந்தையின் பெயரால் செய்து வருவதை மனமாற பாராட்டுகிறேன். அவரும் அவருடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் உரியனவாகுக. இந்த நிகழ்ச்சியில் என்னையும் அழைத்து பேச வைத்தமைக்கு அவருக்கும் மற்றவர்களுக்கும் நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.